வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? சுப்பிரமணிய சாமி இருக்கார் பார்த்தீங்களா, பாஜகவை சேர்ந்தவர். அவர் இந்த தமிழக மக்களவை தேர்தலில் தமிழக பாஜக எவ்வளோ தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. இப்போ இது விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரே ஒரு தொகுதி தாங்க, திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் மட்டும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணிய சாமி வந்து சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கோயம்புத்தூர்ல அண்ணாமலை தோத்துருவாரு அப்படிங்கிறதா அதற்கான அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது சீனா இருக்காங்க பார்த்தீங்களா, சீனா வந்து கிட்டத்தட்ட 4000 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு நம்ம இந்தியாவை வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இதை modi வந்து கண்டுக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் வேஸ்ட்டு தான். இன்னைக்கு வந்து இந்தியாவில் ஒரு ஃபேமஸான எதிர்க்கட்சி தலைவர் யாரு அப்படின்னா மம்தா பானர்ஜி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மக்களவை தேர்தலில் ஒரு பெரிய ஒரு வெற்றியை வந்து தமிழக பாஜக அடையலை அப்படின்னா அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையை வந்து சேஞ்ச் பண்ணாதான் அது கரெக்டான சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு சுப்பிரமணிய சாமி பேசியிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆல்ரெடியே அண்ணாமலை அவர்கள் சுப்பிரமணிய சாமி அவர்கள் குறித்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சில பேர்லாம் வந்து நான் அவங்களுடைய வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு வந்து மரியாதை வந்து செலுத்தி அவங்க காலில் விழுந்து வணங்கி அவங்க வீட்டில இருந்து ஒரு கப் காஃபி குடிச்சாதான் மரியாதை அப்படின்னு வந்து நினச்சிக்கிறாங்க. அப்படி பண்ணலை அப்படின்னா என்னை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணிய சாமி அவர்களை மறைமுகமாக தாக்கி பேசியிருந்தாரு அண்ணாமலை சில நாட்களுக்கு முன்னாடி. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்பட்டமாக அண்ணாமலை மீதான வெறுப்பு வந்து சுப்பிரமணிய சாமி அவர்களுக்கு அண்ணாமலை மீதான வெறுப்பை இந்த பேட்டியிலிருந்து நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது. அண்ணாமலை மேல மட்டும் கிடையாது, modi அவர்கள் மீதே மிகப்பெரிய ஒரு வெறுப்பு சுப்பிரமணிய சாமிக்கு இருக்கு. அடிக்கடி modi கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. இன்னைக்கு எக்கானமியில நம்ம இந்தியா லார்ஜஸ்ட் எக்கானமி கண்ட்ரி அந்த பட்டியலில் 5th பிளேஸ்ல இருக்கு. 2014 எத்தனாவது பிளேஸ்ல இருந்துச்சு. அப்ப இந்த முன்னேற்றத்துக்கு யார் காரணம்? மோடியுடைய அந்த பொருளாதார கொள்கை தான் மிக முக்கியமான காரணம். modi கவர்மெண்டுடைய கொள்கை தான் காரணம். ஆனா அதெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணுவாரு. மோடியுடைய ஆட்சியில வந்து பொருளாதாரம் ரொம்ப டவுன் ஆயிருச்சு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருப்பாரு சுப்பிரமணிய சாமி. அதனால ஒரு விஷயம் கிளியரு, இவருக்கு modi மீதான அந்த காழ்ப்புணர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, பொறாமை, இது வந்து இவருக்கு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது ஓரளவு உறுதியாயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டுக்கு பிறகு அண்ணாமலையை சேஞ்ச் பண்றது கரெக்டான சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. நீங்க இதுக்கு முன்னாடி தமிழக பாஜக நடந்த தேர்தலில் எவ்வளவு ஓட் ஷேரை வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும், ஜூன் 4ஆம் தேதி தமிழக பாஜக எவ்வளவு ஓட் ஷேர் வாங்க போறாங்க அப்படிங்கிறதையும் கம்பேர் பண்ணி பாருங்க. ஹிஸ்டரியில வரலாறுல பாஜக தமிழகத்துல எடுத்ததை விட ஒரு 2 மடங்கு 3 மடங்கு அதிகமான ஓட் ஷேர் தான் நிச்சயமாக பாஜக வாங்குவாங்க. ஜூன் 4, 2024. இதை வந்து நீங்கள் ஒவ்வொருத்தங்களும் புரிஞ்சுக்க முடியும். அதனால டெஃபினட்டாக அண்ணாமலையுடைய தலைமையின் கீழே பாஜக நல்ல ஒரு குரோத் ஆயிருக்கு அப்படிங்கிறது ஜூன் 4ஆம் தேதி தெரியும். அப்புறம் எதுக்காக அவரை மாற்றணும்? இவங்களுடைய ஆசையெல்லாம் ஒரு கருத்து அப்படின்னு சொல்லிட்டு முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாஜக மேலிடம் அண்ணாமலையை சேஞ்ச் பண்ணுவதற்கான வாய்ப்பே இல்லை. அப்படி சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட கட்சி வந்து தற்கொலை செய்யறதுக்கு சமம். சுப்பிரமணிய சாமி அவர்கள்ட்ட வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? அவர் இப்படி தான் பேசுவார். ஏன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் நாட்டுடைய பிரதமராக வரணும் அப்படின்னு சொன்னவர் தான் சுப்பிரமணிய சாமி அவர்கள். 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மேற்கு வங்காளத்தில் எவ்வளோ பெரிய ஒரு வன்முறை நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பாஜகவுடைய ஆதரவாளர்கள்லாம் குறிவைத்து தாக்கப்பட்டாங்க. இவரும் பாஜக இருக்கிறவர். ஆனால் மம்தா பானர்ஜி அவர்கள் நாட்டுடைய பிரதமராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி வந்து கொடுத்தாரு. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இவர் modi எதிர்த்து பேசுறாரு, பாஜகவை எதிர்த்து பேசுறாரு, பாஜகவுடைய கொள்கைகளை எதிர்த்து வந்து பேசுறாரு, பொருளாதார கொள்கையெல்லாம் எதிர்த்து பேசுறாரு. அப்புறம் எதுக்காக இன்னும் அவரை வந்து பாஜக வந்து வச்சிருக்காங்க? அவரை பாஜக இருந்து அவரை நீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்க வேண்டியதானே அப்படின்னு நிறைய பேர் வந்து இப்போ பதிவுகளையும் போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீட் எக்ஸாமினேஷனை பற்றி நான் சமீபத்தில் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தேன். மே 5ஆம் தேதி நீட் தேர்வு நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை சொல்லியிருந்தேன். திமுக ஆட்சிக்கு வந்தோடனே நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து நடக்கக்கூடிய 4வது நீட் தேர்வு மே 5ஆம் தேதி நடக்குது அப்படிங்கிறதையும் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்போ என்ன அப்டேட்டு அப்படின்னா, நீட் தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க வெப்சைட்டில். ஹால் டிக்கெட்டை வந்து இந்த அப்ளிகேஷன் நம்பர் மற்றும் பர்த்டே டேட்டை வச்சு ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்லப்பட்டிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமேதி ரேபரேலி இந்த தொகுதியில் யார் போட்டியிட போகிறது? ராகுல் காந்தி அவர்கள் அமேதியில் போட்டியிட போறாரா, பிரியங்கா காந்தி அவர்கள் ரேபரேலியில் போட்டியிட போறாங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் இருந்துச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் காங்கிரஸ் தரப்புல இருந்து எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகலை. அப்போ ராகுல் காந்தி அவர்கள் மற்றும் பிரியங்கா காந்தி அவர்கள் அமேதி ரேபரேலியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இதுல காமெடி என்ன அப்படின்னா, நாளைக்கு தான் அமேதி ரேபரேலியில நாமினேஷன் பண்றதுக்கான கடைசி நாள். வேட்பு மனு தாக்கலே முடிய போது இன்னும் யார் வேட்பாளர் அப்படிங்கிறத காங்கிரஸ் வந்து அறிவிக்கல. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அமேதியில அறிவிச்சிட்டாங்க. ஆனால் ரேபரேலியில பாஜகவும் இன்னும் அறிவிக்காம இருக்காங்க. ஒருவேளை காங்கிரஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போல. காங்கிரஸ் யாரை வேட்பாளராக அறிவிக்கிறாங்க, அடுத்து அதை பார்த்துட்டு நம்ம வந்து பாஜக வேட்பாளரை அறிவிக்கலாம் ரேபரேலியில அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு ஆலோசனையில் இருக்காங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ இதை நம்ம பார்க்குறோம். காங்கிரஸுடைய பெரிய ஒரு பிரச்சனையே என்ன அப்படின்னா, காங்கிரஸுடைய கோட்டை அப்படின்னு கருதப்படக்கூடிய அமேதி ரேபரேலியை விட்டுட்டு அவங்க வந்து சவுத்துக்கு வந்தது தான் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. அவங்க தேசிய கட்சி, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கட்சி. அவங்க நார்த்தில் நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சவுத்தை நோக்கி நகர்றாங்க பார்த்தீங்களா.
அதுதான் காங்கிரஸ் மீதான நம்பகத்தன்மையை பொதுமக்கள் இழப்பதற்கான மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சிருச்சு. வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிட்டாரு. இந்த வாட்டியும் வயநாடு தொகுதியை வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. அமேதி தொகுதியில் போன வாட்டி 2019 பரவாயில்ல தோத்துட்டேன், இந்த வாட்டி ஸ்மிருதி இரானி அவர்களுக்கு எதிராக நான் போட்டிட்டு ஜெயிச்சு காமிக்கிறேன் அப்படிங்கிற அந்த போல்டான டிசிஷனை ராகுல் காந்தி அவர்கள் எடுக்கலை அப்படிங்கிறதான் இப்போ டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த 3 டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.